கார்த்தி தீபா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. வேலையெல்லாம் மும்முரமாக பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னா நம்ம ஏதாவது தந்திரமான முறையில் திட்டம் போட்டால் தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நீ என்ன பண்ணுவ, முதல்ல இந்த ஆஃபீஸை விட்டு துரத்த ஒரு முயற்சி பண்ண போகிறேங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி அருண் வந்து சொல்கிறத ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. சும்மானு இரு, நீ அம்மா பிள்ளையா வேணா அன்பா பாசமாக இருந்துக்க, ஆனால் எனக்கெல்லாம் தேவையே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க கை என்னமோ ஒரு பிரச்சனையாயிடுச்சு போல இருக்குது. அவங்க வந்து செம்மையாக வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தோன்னா வந்து கார்த்தி என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அருண் வந்து பார்த்துட்றாங்க. நம்ம ஆனந்தம் என்னது இப்படி ஆயிடுச்சு, எதுவும் பிரச்சனையா தெரில சார், கார்த்திக் சார் தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு, அவர் பார்த்துட்டு வந்து சொன்னாதான் உண்டுன்னொன்னே அவர் மாட்டுக்கு தூக்கிட்டு காரில் வந்து வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட பேசுகிறாங்க. சார் தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, கவலைப்படாதீங்க, நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்து வந்திருக்கீங்க, அதனால் பிரச்சனை எதுவும் இல்லைன்னு அந்த இடத்துல வந்து அசூரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டோன்னே கார்த்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருப்பினும் வந்து பாட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல கார்த்திலேருந்து எல்லாரும். அதுக்கப்புறம் டாக்டர் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் சூப்பர் கார்த்தி, உங்களை மாதிரி ஒருத்தர் இருந்தால் பொறுப்பாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கமான முதலாளி சார், இப்படியெல்லாம் ஒரு முதலாளி இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அருண் வந்து பாட்டமாக இருக்காங்க. டேய் என்னடா இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, இதை வச்சே நான் ஸ்கெட்சு போட்டு கார்த்தியை வேலையை விட்டு தூக்குறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து ஆனந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்தி வந்து வந்துடுறாங்க. அந்த தொழிலாளிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கலான்ட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து பேசுகிறாங்க, சரியான டயத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போனால அவங்க பிரச்சனையே இல்லாமல் இருக்காங்க, எல்லாமே வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா கார்த்தி, இதை கேட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அம்மாவும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான சம்பளம் எல்லாம் குணமாகற வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவில் இருக்காங்க அருண்லேருந்து எல்லாம். சரி கார்த்தி, ஆனால் அவங்கள காப்பாற்றுற நீ உன்னோட வேலையை வந்து காப்பாற்றிக்காம விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிறாங்க. நீ என்கிட்ட கேட்காமையே ஒரு தொழிலாளியாக இருந்துக்கிட்டு இங்கேருந்து போனது தப்பு, அதனால் உன்னை வேலையை விட்டு தூக்குறேன், இன்னொன்று ஏகப்பட்ட இதெல்லாம் பண்ணியிருக்க, என் பர்மிஷனே இல்லாமல் என் காரை வந்து எடுத்துகிட்டு போயிருக்க, இது தப்பு தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நீ 30 நாளில் போட்ட சவாலில் வந்து தோத்துட்டியப்பா, அதனால் உனக்கு இங்கே வேலை கிடையாது அப்படின்னா அந்த சவாலில் நான் தான் ஜெயித்தேன், நீ போகலாம் இங்கேருந்து அப்படின்னு மூஞ்சிக்கு நேரம் பேசுகிறாங்க அந்த இடத்துல. சார் என்ன சார் நினச்சிட்டு இருக்கேன், கார்த்திக் ஆதரவாளர்கள்லாம் செமையாக வந்து கத்துறாங்க. உங்களுக்கும் வேலை வேணான்னா இங்கேருந்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே சில பேர் வந்து தயங்குறாங்க, சில பேர் வந்து யோசிக்கிறாங்க, 2-3 பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னப்பா பண்ணுவாங்க இவங்கெல்லாம், சரியில்லைப்பா, கார்த்தி தான் என்றைக்குமே வந்து ஆல் டைம் பெஸ்ட், அப்படி இருக்கும்போது கார்த்தி பக்கம் தான் நிற்போம், நிச்சயம் நாங்கள் வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம், கார்த்திக் இந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து வேலையெல்லாம் பார்க்கவே மாட்டோங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ணா நீங்கள் பாருங்கண்ணே, அப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வேலை பார்க்கலன்னா எனக்கு என்ன ஆளாக இல்லை, பார்த்துக்கங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவிடுங்க. கார்த்திக்காக வந்து நல்ல முதலாளிக்காக நாங்கள் இந்த மாதிரிலாம் செய்கிறது தப்பே இல்லை. இன்றைக்கி எப்போதும் நீங்கள் ஜெயிச்சு தான் பழக்கம், தோற்று பழக்கம் இல்லைல்ல. இவங்க யார் உங்களை வேலையை விட்டு தூக்கிறதுக்கு? அப்போனா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இங்கேருந்து யார் உதவி செஞ்சு வந்தாங்கன்னா இப்படி தான் பண்ணுவாங்களா? அப்போனா இத்தனை நாளாக இவங்களுக்கு விசுவாசியாக வந்து வேலை பார்த்து கொடுத்தோமே, அதுக்கெல்லாம் என்ன இவங்க கைமாறு பண்ணிட்டாங்க, சம்பளம் தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் ஓவராக பேசுகிறீங்க, உங்கள் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்குறேன்னு ஆனந்த் வந்து சொல்லிடுறாங்க. இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது. கார்த்திக் ஆதரவாக எல்லாரும் பேசுனீங்களே, உங்களுக்கு வேலையெல்லாம் கிடையாதுன்னு. டே ஆனந்த் ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அருண் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து கம்பெனி வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நமக்கான வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம இங்கே தான் உட்காரணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க போல இருக்கு. இதை பார்த்தோன்னே பேரதிர்ச்சியாக இருக்காங்க ஆனந்த். இந்த வெயிலில் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருக்க முடியும்? கொஞ்ச நேரத்தில் கலைய தான் போகிறாங்க. அவங்க கலையாமல் இருந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? நிச்சயம் இந்த கம்பெனி பிரச்சனையாயிட போகுதுப்பா. அம்மா வந்து ஏதாவது சத்தம் போடுவாங்க. ஆமாம், அம்மா என்னத்தை சத்தம் போடுவாங்க, எல்லா சொத்தையும் அவனுக்கு தானே கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எனக்காக நீங்கள் கொஞ்சம் தேவையில்லாம பிரச்சனை மாட்டேங்கிறீங்களோன்னு கவலையாக இருக்குண்ணே, நீங்கள் வேணால் போங்கண்ணே, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். என்ன தம்பி எங்களுக்காக வந்து பார்த்து பார்த்து யோசிக்கிற நீங்கள் பிரச்சனையில் இருக்கிறப்ப எங்களால் எப்படி நிம்மதியாக வந்து வேலை பார்க்க முடியும்? நம்ம எல்லாருமே ஒன்று தான் நீங்கள் சொன்னீங்கல்ல வந்தோடனே. அப்படி இருக்கும்போது நீங்களும் நான் எல்லாம் ஒன்று தான் தம்பி. எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் வந்து நின்றுருப்பீங்களே, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வந்து நிற்கிறது தான் தம்பி முறை. இது முறை இல்லை, எங்கள் கடமைங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த விஷயம் அபிராமி அம்மாக்குலேருந்து எல்லாருக்கும் தெரியிறப்ப ஆனந்த் என்ன சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணி.